ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது நொங்கு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? நொங்கோட இதில் தான் நொங்குலாம் எடுப்பாங்க. பனம், இது பேர் வந்து பனம்பழம்னு சொல்லுவாங்க. பனை மரத்துலேருந்து கிடைக்கிற பொருள் இது. இது வந்து நம்ம குறிப்பிட்ட சைஸ்லேருந்து எடுத்தால் நொங்காக கிடைக்கும். நம்ம அறுக்காமல் அப்படியே விட்டா தானாகவே விழுற பழம் தான் பனம்பழம் அப்படின்றதுக்கு இது பாருங்க. இது பேர் பனம்பழம்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ கலராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் தான் நிற்கிறேன், அவ்வளோ மணமாக வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பனம்பழம். இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் அப்படியே சாப்பிட்டா உடம்புல வந்து பித்தம் அதிகமாக சேரும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்கள் அம்மா சின்ன வயசில் என்ன செய்வாங்கன்னா சுட்டு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எப்படின்னா அடுப்பில், விறகு அடுப்பில் வந்து வச்சு நல்லா சுட சுட சுட்டு, அதுக்கு சுடும்போதே மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்து வீட்டு வரைக்கும் இந்த வாசனை இழுக்கும். அப்படி இருக்கும்போது நாங்கள் பிரித்து சாப்பிடுவோம் இதை. இதில் மூணு கன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒன்று, இது ஒரு ரெண்டு, இது ஒரு மூணு, மூணு கன்று இருக்கும். இது மூணு சுடும் போதே வாசனையாக இருக்கும். அப்படியே மூணாக பிரித்து சாப்பிடுவோம். டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சுட்டு சாப்பிட்டா. ஆனால் அப்படியே சாப்பிடக்கூடாது, பித்தம் அதிகமாகிடும். இதை அப்படியே நம்ம சுட்டு சாப்பிடாம அப்படியே வச்சுருந்தா மண்ணில் புதைச்சி விட்டா இதான் பனங்கிழங்கா மாறுது. பனங்கிழங்கா வந்து அதிலும் ஒரு சோறு கிடைக்கும். பனங்கிழங்கா வந்து அதில் ஒரு மாதிரி கொட்டை மாதிரி இருக்கும். அந்த கொட்டையை உடச்சி சாப்பிட்டா அதில் ஒரு சோறு கிடைக்கும். அந்த சோறும் அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இந்த மாதிரி சுட்டு சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி ஒரு பழம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தெரியும் இது எவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குன்னு. இப்போல்லாம் இதெல்லாம் மறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் குழந்தையில சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மா எனக்கு இது சுட்டு கொடுப்பாங்க. இது சாப்பிட்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ரவை ரவையாக ரவை ரவையாக சாப்பிட்டுன்னு இருப்போம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தை கிடச்சிதுன்னா விடாதீங்க. இது தோல் உரிக்கலாம். இது தோல் உரித்தா, அது சுடும் போது தான் தோலை உரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சுடத்துக்கு முன்னாடி தோலை உரிக்கக்கூடாது. சுட்டா பிற தோலை உரிச்சிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். நான் அப்படி சுடும்போது உங்கள்கிட்ட வீடியோவில் போடுறேன் பாருங்கள். மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாசனை செம்ம. ஸ்வீட் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி பால்கோவாலாம் செஞ்சால் ஒரு வாசனை அடிக்கும்ல, அந்த மாதிரி வாசனை அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே பழுத்துது. இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும் பழுத்துது. ஒரு மாதிரி இது நம்ம சுட்டு பார்க்கும்போது, பிரித்து பார்க்கும்போது மஞ்சள் கலரில் இருக்கும் உள்ள. நல்லா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாசனையாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஒன்று கிடச்சதுன்னா விடாதீங்க, சுட்டு பாருங்கள். விறகு அடுப்புலும் சுடலாம். இப்போல்லாம் விறகு அடுப்பு இல்லை அப்படின்னா சிலிண்டரில் கூட சுடலாம். அதிகமாக அதில் சிலிண்டர் சுட்டு சாப்பிடக்கூடாது. விறகு அடுப்பில் தான் இதில் சுட்டு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் எங்கள் சின்ன வயசில் நாங்கள் இதை தான் சாப்பிடுவோம்.